வணக்கம் Tamil Thanthi நேயர்களே. வடசென்னை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடும் காளியம்மாள் பற்றி த இந்து தமிழ் நாளிதழ் ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரையின் சாராம்சங்களை இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். உலகத்திலே இரண்டாவது சிக்கலான தொழில் செய்யக்கூடிய மீனவர்களை பாதுகாக்க சட்டம் கிடையாது. ஆனால் இங்கே சிட்டுக்குருவியை சுடுங்க, அதை கேட்க சட்டம் இருக்கு என்று தன்னுடைய உணர்ச்சி கரமான பேச்சால் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான காளியம்மாள். நாட்டின் பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பொதுவாக பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை பேசும் கட்சிகள் கூட தேர்தல் நேரத்தில் தங்களுடைய வேட்பாளர்களாக பெண்களை குறைத்த எண்ணிக்கையிலே நிறுத்துகின்றன. அதிலும் அவர்கள் திரைத்துறையினராகவோ பலமான அரசியல் பின்புலம் கொண்டவர்களாகவோ உள்ளனர். இந்நிலையில் தமிழகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள பெண் வேட்பாளர்கள் பலர் குடும்ப அரசியல் பின்புலம் கொண்டவர்களாக உள்ளனர். இவர்கள் மத்தியில் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் தன்னுடைய மீனவ சமுதாயத்துக்காக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுவது, மீனவ பிரச்சனையை பொது சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்வது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருபவர் காளியம்மாள். சீர்காழியில் உள்ள தனியார் கல்லூரியில் காளியம்மாள் பிகாம் படித்துள்ளார். அதன் பிறகு ஐஏஎஸ் தேர்வுக்கு பயிற்சியில் ஈடுபட்டு கொண்ட போதுதான் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதாக கூறுகிறார். இதையடுத்து தமிழக மீனவர்கள் இலங்கையில் கடற்படையினால் கை கைது செய்யப்படுவதை தடுக்கவும், மீனவர்களை பாதிக்கும் கடலோர ஒழுங்குமுறை சட்டம், கடல் வளங்களை கார்ப்பரேட் முதலாளிகள் எளிதாக பயன்படுத்திக் கொள்ள கொண்டு வரப்பட்டுள்ள சாகர்மாலா திட்டம் ஆகியவற்றுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். அதேபோல கஜா ஓகி புயலின் போது மீனவ கிராமங்களில் தன்னார்வ அமைப்புகளுடன் இணைந்து அவர் களப்பணியாற்றியிருக்கிறார். கடந்த பத்தாண்டுகளாக மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகிறார் காளியம்மாள். துணிச்சல் மிக்க பேச்சாற்றல் காரணமாக மக்களின் கவனத்தை பெற்ற காளியம்மாள் சமீபத்தில் தான் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்துள்ளார். எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஆட்சியாளரிடம் கேட்டுக்கிட்டே சோர்ந்து போய்விட்டோம். அதனால்தான் மக்கள் நலத்திட்டங்களை வகுக்கும் இடத்தில் ஒரு குடிமகளாக இருக்க இடம்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலுக்குள் நுழைந்தேன் என்கிறார் அவர். முதல் கட்டத்திலேயே நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார் காளியம்மாள். அவருடைய சொந்த ஊர் நாகப்பட்டினமாக இருந்தாலும் வடசென்னை போன்ற தொழில் தொழிலாளர்கள் மீனவ சமூக மக்கள் நிறைந்துள்ள பகுதி தனக்கு புதிதாக தெரியவில்லை என்கிறார். தொழிலாளர்கள், மீனவர்கள் ஆகியோரின் பிரச்சனைகளை முன்னிறுத்தியே என்னுடைய போராட்டங்கள் இருந்துள்ளன. இந்நிலையில் வடசென்னை போன்ற தொகுதியில் மக்களின் பிரச்சனைகளை முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வது எனக்கு அநியாயமாக தெரியவில்லை என்கிறார். அந்நியமாக தெரியவில்லை என்கிறார். மன்னிக்கவும். தொகுதியில் கடுமையான குடிநீர் பிரச்சனை உள்ளது. அடிப்படை தேவையான கழிப்பறை போதுமான அளவில் இல்லை. கடலில் தொழிற்சாலைகளின் கழிவு கொட்டப்படுவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இவற்றையெல்லாம் தனது பரப்புரையில் சுட்டிக்காட்டி வருகிறார் காளியம்மாள். காளியம்மாளின் எளிமையான தோற்றமும் திடமான பேச்சும் தொகுதி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பரப்புரையின் போது வீட்டை நிர்வகிக்க தெரிந்த பெண்களுக்கு நாட்டை ஆளத் தெரியாதா? நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்களின் உரிமைகளை கேட்டு பெறுவேன், இல்லையேல் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேறும் வரை நாடாளுமன்றத்திலே போராட்டங்களை மேற்கொள்வேன் என்பது போன்ற அவரது பேச்சு மக்களிடம் எளிதாக சென்றடைகிறது. காளியம்மாள் போன்ற எளிய வேட்பாளர்களும் அவர்களை அவரை போன்றவரின் பிரச்சாரமும் தேர்தல் நடைமுறைகள் குறைந்தபட்சமாக சில மாற்றங்களாவது ஏற்படுத்தும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம். வணக்கம் Tamil Thanthi.